அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு பசியாற்றுவோம் சமையல் கூடம் ஒரு அருமையான நிகழ்வு, திறப்பு நிகழ்வு இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய பேரருளால். நான் திரும்பி பார்க்குறேன், இது எப்படி நடந்துச்சு, இந்த திட்டம் எப்படி தொடங்கப்பட்டது, நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திரும்பி பார்க்கும்போது இதே ஊர்ல இங்கே ஒரு சகோதரியோட வீட்டில் வச்சு தான் நம்ம பேசுகிறோம், இதை பற்றி பேசுகிறோம். அது திட்டமாகி எல்லா ஊர்கள்லையும் கிட்டத்தட்ட இன்றைக்கு எழுபது இடங்கள்ல பசியாற்றுவோம் திட்டம் செயல்படுத்தப்படக்கூடிய இடத்துல இன்றைக்கு இந்த திட்டம் நகர்ந்திருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் இஸ்லாமிய சகோதரிகள் இதற்கு தலைமை பொறுப்பேற்று ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் குறைஞ்சது ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. சில இடத்துல இரநூத்தஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. குறைஞ்சது சாப்பாடுனா சும்மா என்னத்தையாவது கிண்டி தர்றதில்ல, நல்ல உணவு, ஏ ஒன் குவாலிட்டியில பிரியாணி, கறி சோறு, நெய்ச்சோறு அப்படின்னு சிறப்பு உணவாக ஒவ்வொரு இடத்துலையும் பெண்கள்லாம் சேர்ந்து அவங்களே டீமா, அவங்களே சமைச்சு, அவங்களே கொண்டு போய் கொடுத்து அப்படிங்கிற வேலைகளை ரொம்ப அழகிய முறையில செய்றாங்க. இங்க பெரிய அளவுல உருவாகிய இந்த திட்டம் எல்லாம் சேர்ந்து சமைப்போம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இங்க இருக்க சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு பாத்திரமா வாங்கி, அடுப்பு வாங்கி, சிலிண்டர் வாங்கி ஒவ்வொன்றா தயார் பண்ணி இன்னைக்கு வந்து குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள ஜாமான்லாம் வாங்கியாச்சு. எங்க வச்சு சமைக்கிறது, எங்க வச்சு இந்த உணவை வந்து தயார் செய்து கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்ற ஒரு மசூரா வரும்போது ஆஹ் ஏதாவது ஒரு காத்தோட்டமான இடம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஒவ்வொரு வீட்லயா சமையல் நடக்குது. டீம்ல ஏழு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர் வீட்லயும் சமையல் நடக்குது, ஒவ்வொருத்தர் வீட்லயா நடக்குது. ஆஹ் பாத்திரங்களை எல்லாம் கழுவி திருப்ப எடுத்து வச்சு எல்லாத்துக்குமே கொஞ்சம் சிரமங்களாக இருக்குது. அப்போ ஒரு நாள் பாத்திரங்களை எல்லாம் தூக்கிட்டு இந்த கட்டடத்துக்கு பக்கத்து கிரவுண்ட்ல கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கு மேல தார்பாய் போட்டு மூடி வச்சுட்டு, மழை பெஞ்சாலும் பாதிப்பு, அதிக வெயில் அடிச்சாலும் பாத்திரம் அடுப்பு சிலிண்டருக்கெல்லாம் பாதிப்பு தான். மகரிப் நேரம் கிரவுண்ட்ல கொண்டு வந்து சாமானெல்லாம் போட்டுட்டு ஏதோ அந்த பாத்திரங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஆனால் இதுக்கு ஒரு இடம் இல்லையே அப்படின்னு கண்ணுல கண்ணீர் தண்ணி சமாளிக்க முடியாம அந்த மகரிப் தொழுகையை அந்த கிரவுண்டுலயே அழுது தொழுது, யார்கிட்ட ஒப்படைக்க முடியும், அல்லாட்ட தானே ஒப்படைக்க முடியும். அப்ப பசியாற்றுவோம் சமையல் கூடம்னு ஒன்று உருவாக்கப்படணும், அது தலைமையிடமாக செயல்படணும். அதற்கு ஒரு இடத்தை அல்லாஹ் நீ தந்தருள்வாயாக. எந்த இடம் எங்க உருவாக போகுது எதுவுமே தெரியாது, ஆனா எப்படியாவது இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு கேட்ட அந்த துவா அதிகபட்சம் ஒன்றரை மாசமோ அதுக்குள்ளேயோ இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கணுங்கிறது என்னுடைய அனுமானம். அப்போ இங்க இந்த தோட்டத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடியவங்க எங்களுடைய தோட்டத்திலேயே அந்த இடத்துல ஒரு கார்னர்ல இதை கட்டிடலாம், ஒரு ஸ்டோர் ரூம் கட்டிட்டு வெளியே சமைக்கிறதுக்கு ஒரு திண்ணையை வந்து நீட்டி ஒரு சும சிமெண்ட் தரையை போட்டு சிம்பிளா பண்ணிடலாம் அப்படின்னு அனுமதி தர்றாங்க.
அவங்க நினைச்சிருந்தாங்க அப்படின்னா கடந்து போயிருந்திருக்கலாம், நம்ம என்ன செய்ய முடியும்னு யோசிச்சிருந்திருக்கலாம், இது எப்படி சாத்தியமாகும்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஆனால் வேற எங்கேயும் போய் நீங்க கேட்காதீங்க, இங்கேயே இதை செய்யுங்க அப்படின்னு அந்த அம்மா இடம் கொடுத்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இன்றைக்கு ஒரு அருமையான ஸ்டோர் ரூமும், ஸ்டோர் ரூம் சொல்ல முடியாது, இது இதுவே ஒரு தங்குமிடம் போல அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே வந்துருச்சு. அல்லாவோட பரக்கத் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, கிரைண்டர் வந்துருச்சு, ஃப்ரிட்ஜு வந்துருச்சு, எல்லாமே யாரோ ஒருத்தர் வாங்கி தர்றாங்க. நியத் மட்டும்தான் வச்சோம், எல்லா சாமானும் வந்துருச்சு. ஒவ்வொன்றா தயாராகி பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு இடம், சமைக்கிறதுக்கு ஒரு இடம், உட்காந்து காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சு அதுக்கு ஒரு இடம், காய வைக்கிறதுக்கு ஒரு இடம், நல்ல காத்தோட்டம் அப்படிங்கிற அருமையான சூழலை இறைவன் உருவாக்கி தர்றான். நீ கேட்டியா இல்லையா? நம்ம அழுது கேட்டோம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? உனக்கே இவ்வளோ கருணை இருக்கும்னா எனக்கு எவ்வளோ கருணை இருக்கும், நீ என்னை விட கருணையாளன் ஆயிட்டியா அப்படிங்கிற ஹதீஸ் எல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த வரையெல்லாம் நடக்குங்கிற நிகழ்வுகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஏழைகளை நினைச்சு நம்ம கண்ணிலே கண்ணி தண்ணி வருதுன்னா அல்லாவுக்கு அவன் இந்த டெஸ்ட்டை வைக்கிறதுக்காக தான் இந்த பூமியை படைத்து மனித கூட்டத்தை படைத்திருக்கேன்னு சொல்றான். அதனுடைய மிகப்பெரிய அத்தாட்சி இந்த பசியாற்றுவோம் சமையல் கூடம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஊரிலும் இதற்கு போல சொந்த இடத்துல ஒரு சமையல் கூடம் ஏழைகளுக்காக கட்டுறதுக்கான நிய்யத்தை நம்ம சகோதரிகள் வைக்க தொடங்கிட்டாங்க. இனி ஒவ்வொரு இடமாக இது உருவாக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். நிச்சயமா அல்லாஹ் அதை நாடுவான். ஏன்னா ரெண்டு மூணு பேர் சொல்லிட்டாங்க, அடுத்து எங்க ஊர்ல நாங்க இவங்க வீட்டுல எப்படி கட்டலாம்னு திட்டமிட்டு இருக்கிறோம், இடம் இருக்குது அப்படின்னு. நாம் ஒரு அடி எடுத்து வைக்கும் போது அல்லாஹ் நமக்காக எவ்வளவு தூரம் வேலை செய்யறான் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அத்தாட்சி. நம்ம சின்ன கருவிகள் தான் அப்படின்னு நம்மளை நம்ம சரண்டர் பண்ணும்போது இன்றைக்கு அருமையாக இவ்வளவு ஒரு பசுமையான சூழலுக்கு நடுவுல ஒரு சமையல் கட்டை வந்து இறைவன் உருவாக்கி தந்திருக்கிறான். நம்ம நமக்காக வீடு கட்டும்போது பார்த்து பார்த்து செய்வோம். ஆஹ் இப்ப இந்த மாடுலர் கிச்சன் அது இதுன்னு என்னென்னமோ வந்துருச்சு. ஒரு சமையக்கட்டை கட்டிட்டு அதுக்கான செட்டிங்ஸை ஆக்குறதுக்கு மட்டும் பணக்காரங்க ஒரு கோடி செலவழிக்கிறாங்க, மிடில் கிளாஸா இருக்கிறவங்க சில லட்சங்களை செலவு பண்றாங்க. ஆனால் இந்த சூழல் நம்ம வீட்டு சமையக்கட்டுக்கெல்லாம் கிடைச்சிருக்குமா அப்படின்னா கிடைச்சிருக்காது. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு சின்ன சமையல் கட்டு வச்சிருப்போம். ஆனா அருமையான தோட்டத்துக்கு நடுவுல இறைவன் சுவனத்தை ஞாபகப்படுத்துறானே, எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இது அமைஞ்சிருக்கு அப்படின்னா காரணம் யாருக்காக நம்ம யோசிச்சோம், யாருக்காக சமைக்கணும்னு யோசிச்சோம், யாருக்காக இது செய்யணும்னு யோசிச்சோங்கிற நியத். அப்போ நம்ம செய்யற, நம்ம யோசிக்கிற, நம்ம பேசுற, நம்ம எழுதுற ஒவ்வொரு விஷயங்களுமே அல்லாஹ் நிறைய அத்தாட்சிகளை தருகிறான். இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறதும், என்கிட்ட இல்லை ஆனாலும் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கருணை. அதை அல்லாஹ் திருக்குரான் முழுக்க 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 சொல்லித்தரான். இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப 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 நெகிழ்ச்சியா இருக்கு. அன்றைய மகரி பொழுதின் கண்ணீரையும் இன்றைக்கு நன்றியோடு இறைவனிடத்துல பேசும்போது உருவாகிற இந்த கண்ணீரையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். அன்றைக்கு எவ்வளோ பரிதவிப்போடு அந்த கண்ணீர் வந்துச்சு, இன்னைக்கு எவ்வளோ நன்றி உணர்ச்சியோட இந்த கண்ணீர் வருது அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ்வினுடைய பாதையில ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அல்லாஹ்வின் மீது கொண்ட நேசத்தினால் இவர்கள் உணவளிப்பார்கள் அப்படிங்கிற கருவிகளாக ஒவ்வொரு இஸ்லாமிய பெண்ணும் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த காணொளிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய பெண்கள் உங்கள் வீட்டில் சமையுங்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழைக்காவது உணவு கொடுங்கள். அதுவும் பசியாற்றும் திட்டம் தான். இறைவன் நம் அனைவரையும் நம் மரணிக்கும் காலம் வரைக்கும் இந்த பணிகளை தொடர்ந்து செய்கிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. இதன் பொருட்டு நம் பாவங்களை மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவருக்கும் இடம் பெற்று தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.